நம்ம என்னதான் பண்றது?
ஆமா, இப்படி கொஞ்ச காலங்கள் கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறார்.
நம்மளுக்கு சோறு இல்லாம போயிடுது. ஆ
தாமரைக்கு வளர்ச்சி மக்க கவலைப்பட்டு.
ஆமா.
அப்ப சொன்னார் உடையா சாமி, அடி பெண்ணே தாமரே, இப்படியே நீ வீட்டிலேயே உட்கார்ந்துகிட்டு வீட்டிலேயே உட்கார்ந்துகிட்டு எந்த நேரம் பார்த்தாலும் உள்ள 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 நடந்துகிட்டே இருக்கிற.
ஆ ஆ ஆ ஆமா.
ஒரு கோய குளத்துக்கு போயிட்டு வரலாம், ஒரு தண்ணிக்கிறதுக்கு கூட போலாம், கொஞ்சம் மனக்கவலை மறந்துருக்குமல்ல, வீட்டுல இருக்கிறத விட.
ஆ போலாம். அக்கத்தை போகணும். சொத்து சொத்து நிறைய இருக்குதுன்னு ஓட்டையே உட்காந்துக்கிட்டு இருந்தா என்ன பண்றது?
தண்ணி கிணத்துக்கா
ஆ
ஆமா,
ராத்திரிக்கு தான் போகணும்.
என்ன?
ஏன் பகல்ல போனா?
பகலில் போனால் வாரவே ஓரவையெல்லாம் பார்த்துட்டு என்னை பார்த்துட்டு சாட சாடையாக பேசுகிறாங்க.
ஆமா, தண்ணி கிணத்துக்கு போனா நீ எல்லா எடுத்தாட்டம் செலுவூர் குடத்தையும் இந்த பித்தாளை குடத்தையும் தகர குடத்தையும் எடுத்துக்கிட்டு போனா ஒருத்தரும் பேச மாட்டாங்க. தங்க களஞ்சியும் தகவல் கிடக்குது, பொண்ணும் களஞ்சியும் ஒரு முட்டி கிடக்குது. தங்கத்தில் குடம் எடுத்துக்கிட்டு தளார் தளார்னு பண்ணிக்கிட்டு போனா நாலு பேர் பேசத்தான் செய்வாங்க. ஏண்டி நம்மளுக்கே பொறாமையே இருக்குது.
அத்தனை கேட்டேன் என்று சொல்லுகின்ற பொழுது எங்க தர்மபத்திர தாமரியானவர்கள் சரி அப்படித்தே நம்ம விநாயக பெருமானை போய் வேண்டிட்டு வரலாம், ஒரு ஒரு தனி சாமி கூப்பிட்டு விநாயக பெருமானை வேண்டிட்டு வரலாம் என்று சொல்லி தர்மபத்திரி தாமரையானவர்கள் நீராடி நீர் ஒழிஞ்சு நீதி கொண்ட காரர்கள் மனைவியானவர்கள் நீலவர்ண துயிலானது அடைந்து தங்க செப்புக்கூடமானதை எடுத்து தண்ணி கிணத்துல போய் தண்ணி கொண்டு போய் விநாயக பெருமானை வேண்டலாம் என்று குடியிடத்துக்கு வந்துகிட்டு இருக்கிறாங்க.
ஆ ஆ வரலாம். ஆமா, வரலாம். ஆ அணைந்து எடுத்து ஆ வேண்டலாம் வந்துகிட்டு இருக்கிறாங்க.
எங்க தாமரக்க விளச்சிதானே
ஏய் சை சை ஆஹா
கும்பகோணம் எடுத்து பாரி குடியேறாரும் வரகங்க மாறி செப்பு கோரம் எடுத்து சிக்கிரம்மா வரகங்க மாறி தவறை வார.
ஆஹா சை சை அங்க குடம் எடுத்து வாரு அந்த கிளிய வரார ஊரு அங்க குடியனாரு தேடியல்லோடோடி வராங்க பாரு சை சை கேளு.
இப்படி தாவர குடியேறதுக்கு போறாம்னு சொல்லி செப்பக்கூடங்க எடுத்துட்டு வந்துகிட்டு இருக்கிறாங்க.
ஆ ஆமா.
இந்த நேரத்துல கிராமத்து பெண்ணுகள், அந்த ஊருக்குள்ள வாழக்கூடிய பெண்ணுகள், அடி வள்ளியாத்தா, ஏய் ஏண்டி என்னமா பண்ற
ஆ ஆ ஓ ஏண்டி என்னவா பண்றது? நோம்பி அன்னைக்கு பண்ணதே மூயிலே.
மூயில ஏலே, நான் தண்ணிக்கு போலாம்னா இந்த வீட்டுல பையன் எந்த நேரமும் அழுகிற முழப்பே இருக்குது.
ம் ம் ஓ அதுதான் ஏம்மா சொல்லி ஆகுது. அல்ல ஊர்லேயும் பணப்பெருக்க நம்மளுக்கு புள்ள பெருக்கம்.
ஆண்டவன் கொடுத்தது.
தொட்டில் பாரு, மூணு கட்டுனது அவுக்கிறதே இல்லை. ஒன்று ஒன்று இறங்குதுன்னு ஒன்று தொட்டில் ஏறிக்குது.
மாத்தி மாத்தி
என்ன பண்ணுறது?
அடியே
அப்புறம் அதுக்கு கழுவும் புளியும் தழுவும் பெரியதுக்கு வேலை சரியா இருக்குதுடி. எல்லாம் கம்முன்னு இருந்தாலும் இந்த நடிப்பையன் கம்முன்னு இருக்காது.
ஏ
நேர கூட தண்ணி கோலம் கொண்டாந்து விளையாடிட்டு கையை துமுக்குன்னு உள்ள விட்டுரும். அந்த தண்ணி குடிக்கிறக்கே ஆகாது.
உள்ளொட்டுரு மானம் கட்ட பார்த்துட்டு அப்பனுக்கு புள்ள தப்பாம பிறந்திருக்குது பாத்துக்க.
ஏ சரி சரி, அது என்ன பண்ணுறது? வேற ஏவ பிறக்குது.
பொழுதுக்குமே இவனு கூட ஒரு ஆட்டம்.
ஆ ம் பொழுதோட இந்த பொழுதோட இந்த நாசமா போனவங்க கூட ஒரு ஏத்தனா தான் என்ன பண்ணுறது?
பொழுது விழுந்தா எத்தனை நாளைக்கு இப்படி மண்டை உடைக்கிறது? ஒரு தண்ணிக்கு போலாம்னா கூட நேரம் இல்லை.
ஐயோ சொல்லி சொல்லி ஆகுது.
மானம் கட்ட உழப்பு.
ம் ம் ஆ
ஏண்டி நம்ம அழகை பார்த்துட்டு எத்தனை ஊர்ல கேட்டாங்க உன்ற அழகை பார்த்துட்டு.
என்ன ம் கேட்டு தொலைகிறேன். இவங்க அப்பந்தான் சாமத்தில் நாசமாக போனவன் இவனுக்கு பிடிச்சி கட்டி கொடுத்துட்டான் இந்த கொண்டையில் போனவனுக்கு. ஆ எல்லாத்துக்கும் வெடிகால கல்யாணம் பண்ணால் நம்மளுக்கு சாமத்தில் கல்யாணம் பண்ணியிருக்காங்க.
ஏன்
ஆ தெரியல அழகப்படி.
ஏண்டி இதெல்லாம் பேசி ஆகுது வா
ஆ பேசி ஆகாதே. சரி தண்ணிக்கு போலவா?
என்று சொல்லி இந்த கிராமத்து பெண்கள் தண்ணிக்கு வந்துகிட்டு இருக்கிறாங்க.
ஆ ஆ
தண்ணி கிணத்துக்கு வருகின்ற பொழுது ஏய் அங்க வாரு,
ஆ அதே அவதே அந்த நந்தனவோ அந்த பாமரை அந்த தாமரை இல்லை தாமரை ஏ அந்த பொண்ணுடையா.
அது அங்க வாரு. எவோ எந்தனிவோ ஆமரையா? ஆ அட பெரிய விட்டு. ஓஹோ ஏண்டி உன்னுடைய இதை வாரு பசங்கனும் காட்டி வச்சு பலம் வச்சு குழப்பத்தான் பண்ணிட்டு இருக்கிற.
ஏ ம் அவளுக்கு இன்னும் அல்ல.
ஏ
அடி முதல்ல வந்தானுக்கு என்னமோ மண் குடத்தில் எடுத்தா, அப்புறம் தவற குடத்தில் எடுத்தா, அப்புறம் பித்தாளை குடத்தில் எடுத்தா, அப்புறம் சுழுவூர் குடத்துல மின்னிக்கிட்டு வந்தது.
ம் ஏ ஏ ஏ ஏ
இப்போ தங்க கழிஞ்சி தாவாரம் முட்டி கிடக்குது தங்கத்தில் குடம்.
ஏ
ஏ அப்படியே இருந்து ஏ அவளுக்கு என்ன இருக்குது
வரட்டும் முண்டசக்கா.
சொல்லியாவுது. அடியே நாம தொட்டல அவுக்காம வருஷம் தகுந்தாலும் தகுந்து நம்மளுக்கு புள்ளதான் வந்துருக்குதா?
ஓய் ஏ நம்மளுக்கு ஆண்டவன் கொடுத்ததுங்க.
ஆண்டவன் கொடுத்தது. அடி இப்போ வேறு நான் போய் ஒரு குடத்தை இறக்கி வச்சுட்டு சுப்சப்பான்னு கால் நீட்டி உட்காந்தா கால் மேலே ரெண்டு, தோல் மேலே ரெண்டு, மடி மேலே ரெண்டுன்னு தட்டு தழுவுனாலே நம்மளுக்கு சலுப்பு நீங்கி போயிடும்.
ஏ ஏ ஏ ஏண்டி அதோடய போச்சு.
ஏ
இப்போ உள்ள
அடி கம்முனு இரு, நாலுதே ஆச்சுடி.
நாலு மாசம்.
ஆமாம்.
ஏண்டி அதுக்கெல்லாம் ஒரு குடுப்பனை வேணும்.
ஆ அதுக்கெல்லாம் கொடுப்பன வேணும்.
இவ என்னதான் பெரிய பொழ பொழைச்சு என்ன பண்றது?
நான் ம் நான் ஒன்று பிறந்து பதினோரு மாதம் ஆகுதுன்னா மறுக்காம பிறந்தாண்டா இருப்பேன். தெரியுமா? நெசந்த அடி நெசந்த பதினொன்னா புள்ள பத்த வீடு என்ன கெட்டா போகுது இல்லைன்னு எத்தனை பேர்.
அதான் கேட்டேன்.
நம்மளுக்கு அதெல்லாம் இல்லை. நம்ம குழந்தைங்க நம்மளுக்கு இருந்தால் நம்மளுக்கு எத்தனை வேலை செஞ்சாலும் பொழுதோட சலுப்பு இருக்காது.
ஏ ஆமா ஏண்டி இவ வாரா வாரு வெட்டி விட்டா வேற வர மாட்டேன், அறுத்துட்டா வர மாட்டேன்.
ஆ ஆ இவளுக்கு என்ன இருக்குது? ஆ அலே வரக்கூடாது இவெல்லாம் வெளியிலேயே.
வரட்ட முண்ட சக்காலத்தி
ஏ ம் ஐயோ இந்த வரடி வந்து வாதம் வச்சு அந்த வரட்டு புடிங்கிறது நமக்கு தாங்கிட்டா.
தலை காட்டினா நீ வேற அப்படி இப்படி இருக்கிற. ஏண்டி இல்ல சம்பாரிச்சு போனங்காட்டி கொண்டார கொண்டார தின்னுகிட்டு இந்த கூமாச்சி கொண்டை போட்டுக்கிட்டு வீ கூமாச்சி கொண்டை இல்ல வீதியில பிழுக்கிட்டு திரியிறா.
பிறக்கானாலேயே ஆ ஆ என்ன கொண்ட? ஆ ஆ
இவளுக்கெல்லாம் ஒரு வெக்கமானம் இல்லை.
ஐயோ, நானா நானா இருந்தா நானா இருந்தா இப்படியே இருப்பேன்.
நம்மளாட்ட நம்மளாட்ட நாலு பேர் வீதியில வருவாங்க.
எனக்கு மட்டும் இந்த நாளும் பிறக்காம இருந்தா விட்டதில் கைத்த போட்டு அங்கே போய் நின்றுக்குவேன்.
எதுக்கு
அராள் வந்தா தொங்குட்டுன்னு
நீ இருக்க மாட்டே?
நான் தொங்க மாட்டேன்.
ஏண்டே பேசி ஆகுது, வா வீட்டுக்கு போலாம்.
வாடி.
அட இரு தாமரையாத்தா, எங்க வந்தீங்க?
ஓ கிழிஞ்சது கிருஷ்ணகிரி.
இல்ல உங்களுக்கு உங்களுக்கு வெங்கலமா இல்லை, உங்க கூட வெங்கலமா தங்கம் இல்லை மின்னுச்சு நீங்க அங்கிருந்து வரும்போது அதுக்கு
என்ன ஏன் கேட்குற? மின்ன எங்களுக்கு மின்னிட்டுத்தே இருக்கு தங்கம்.
அதுதான் சொல்லியாவது உங்களுக்கு மூடிக்குங்க.
உங்களுக்கு வேணும்னு
இல்லை இல்லை
அடே கம்முனு இரு, நம்ம நேரம் இல்லை.
இல்லை, அதையுமே பார்த்தா எனக்கு கிறுக்கிறுன்னு வருது. இல்லை கிறுக்கிறுன்னு வருது.
கிருகிரும் வருதா? இப்ப மாசம் மூணு தானே ஆச்சு, அப்ப அப்படித்தான் வரு.
மூணு இல்லை, அதை அத்தை மறைச்சி வைங்கன்னு சொன்னேன். ம் தங்க கூடத்தை.
என்னத்தே குடத்தை வா துப்பு கட்டவளே. தாமரையாத்தா, நாங்க போற மடு, நாங்க உங்களாட்டே இருக்கிறோம்.
ஆ ம்
வீட்டுல குழம்பு கொஞ்சம் கழு.
எப்படியெல்லாம் தண்ணி கிடத்துக்கு போனதும் வீதியிலே போனாலும் கூட தாமரையை பார்க்கிறவையெல்லாம் நாலு கொஞ்சம் நாலு கொஞ்சம் பேசுறதுக்கு ஆரம்பிச்சாச்சு.
சரி ஊரக்கொள்ளை ஓய்
ஏண்டி எங்கேயாவது ஒரு நல்லது கெட்டதுன்னு போலாம்னு போனா ஏறிக்கிட்டு வந்துடுறா.
ஆ
மின்னால
ம்
போகையில இவளை பார்த்துக்கிட்டு போலாமா?
எந்த காரியமாக?
இல்லையே, இப்படி கிழக்க பார்த்தா சுத்தமாக தெரியணும் பார்த்துக்கோ. நாமளும் கொஞ்சம் வெடியாதுக்கு முன்னா நாம ஒரு பக்கம் போகணும்னா, வெடியாதுக்கு முன்னா களி கோழி போகாதுக்கு முன்னா பளிச்சுன்னு வெடியாதுக்கு முன்னா நாம ஊர்ச்சானா எந்திரிக்காதுக்கு முன்னா நாம போயிடணும் பஸ் ஏறக்கு.
ஆமா
இங்கேயே நாம பொழுது கிளம்பிட்டு பொழுது கிளம்புன்னு மடிக்கவும் சோர்வுமே இருந்துட்டு போனால் அப்புறம் ஊருக்கோட இருக்கிறதையும் நல்லவே கேட்டையும் நாலு பேர் வரத்தான் செய்வாங்க. அது நம்மளுக்கு வழிச்சயனமாகு. அது இவ்வளோ பார்த்துட்டு போனால் நம்மளுக்கு நல்லாவும் இருக்கு.
எப்படி நாட்டு மக்கள் எல்லாம் ஏளனமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்று எங்க தாமரையரிய நாட்சிதானே நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணங்களாக அரமண மாளிகையிலே அழுது நல்லோ
ஆ ஆ புலம்புறாரே.
அந்த தினம் இப்படி அழுது புலம்பக்கூடிய போது இந்த நாட்டில நல்லது கெட்டதுன்னு சொல்லக்கூடிய இந்த தான தர்மங்களோ அல்லது மற்றபடிக்க கோய குளங்களோ இதையெல்லாம் எடுத்து ஏதோ சில தர்மங்களை செய்து பார்க்கலாம், அப்பவாவது குழந்தை பாக்கியம் கிடைக்குமா அப்படின்னு இங்க அண்ணாவர் பக்கம் வந்து அருகிலையும்
ஆய் ஆ வா கோயக்குளங்களோ செய்து பார்க்கலாம், கிடைக்குமா? ஆய் அழுகுறாரே.
சாமி அத்தம் மகனே நீங்கோ மகனே நீங்கோ அருமையிட்ட எங்கானவா எங்கானவா
பெண்ணே,
அத்தை மகனே நீங்கோ மகனே நீங்கோ கருமை தோழங்கானவா எங்கானவா
மாமம் மகனே நீங்கோ மகனே நீங்க மாலையிட்ட மன்னவரே மன்னவரே.
மாமனே நீங்கோ மனே நீங்கோ மலையிட்ட மன்னவரே மன்னவரே.
கால பொழுதிலேயே பொழுதிலேயே என்ன வந்து கை கொடுத்த மன்னவரே மன்னவரே.
கால பொழுது நீலே பொழுது நீலே எனக்கு வந்து கை கொடுத்த மன்னவரே மன்னவரே.
அண்ணா வேற பொழுதிலேயே பொழுதிலேயே எனக்கு வந்து விட கொடுத்த மன்னவரே மன்னவரே.
மன்னா வேலை பொழுது நீலே பொழுது நீலே எனக்கு வந்து விரல் கொடுத்த மன்னவரே மன்னவரே.
ஏன் பேசலீங்க?
பேசிக்கிட்டே தான் இருக்கிறோம்.
எந்திரிங்க.
தாமரை இடிஞ்சு போச்சா?
நல்லா சொன்னீங்க. எல்லாம் அப்பளையாவே வெடிஞ்சு போச்சு போங்க.
இப்போதான் தூக்கம் நல்லா வருது.
இப்போ
எந்திரிங்கோ எந்திரிங்கோன்னு உன்னை எப்போ பார்த்தாலும் உங்கோ உங்கோன்னு தூங்குறக்க விட்றேன்னு.
இல்லை, இன்னைய வரைக்கும் தூங்கலையா?
முதல்ல தூக்கமே வரல, இப்போதான் தூக்கம் நல்லா வந்தது. அது போல நீ உங்கோ உங்கோன்னு எழுப்பிக்கிட்டே இருக்கிற.
ஏனுங்க சட்டனை போய் இந்த மொண்டியை கட்டிட்டு வாங்க.
என்னத்த
வண்டி
வண்டியா? ஏன்
வண்டியை கட்டிட்டு வாங்க. இன்னைக்கு நாம் ரெண்டு பேரும் ஒரு பக்கம் போகணும்.
ஒரு பக்கமா? எங்க எங்க?
இல்லே, நம்ம முப்பத்தி ரெண்டு பாளையம் இருக்குது பாருங்க.
ஓ,
ஒவ்வொரு ஊர்லையும் நம்ம நாட்டு மக்களுக்கு எந்த குறைகள் இருந்தாலும் நாம் போய் நின்று அதையெல்லாம் குறைகளை கேட்டு இதையெல்லாம் ஒரு தான தர்மங்களாக இப்படி எல்லாம் பார்த்து செஞ்சுட்டு வரோம்.
ஆ ஆ
கோயில் இல்லாத கோயில் ஊருக்கெல்லாம் கோயில் கட்டி வைக்கலாம்.
தாமரை ஆ
குடிகிணறு இல்லாத ஊருக்கெல்லாம் குடிகிணறு வெட்டி வைக்கலாம்.
ஓ
தடம் இல்லாத ஊர்களுக்கெல்லாம் தனி தடங்கள் போட்டு கொடுக்கலாம்.
ம்
தெரு விளக்குகள் இல்லாத ஊருக்கெல்லாம் காதத்துக்காக கதன்ற மணி விளக்குகள் போட்டு வைக்கலாம்.
ஆ
அப்புறம் ப குழந்தைங்க பள்ளிக்கூடத்துக்கு போகிற தூரம் தொலையாக இருக்குது, அதனால ஏதோ பக்கம் பாட்டில் இருந்து படிக்கிற மாதிரி ஒரு பள்ளிக்கூடங்க கட்டி வைக்கலாம்.
ஆ ஓ, நம்மளுக்கு குழந்தை இல்லாத காரணத்தினால நாட்டு மக்களுக்கெல்லாம் சில நன்மைகள் செய்யலாமுங்கிற.
ஊரா பிள்ளை ஊட்டி வளர்த்தனா தன் பிள்ளை தானே வளரும்னு சொல்லுவாங்க.
ஆ
நம்மளுக்கே கிடக்கிறது இதுக்கெல்லாம் என்ன வேலை?
என்ன முத்து வைடூரியமா இதை மூச்சு போட்டா அப்புறம் கூழு கூழு அழுவ மாட்டேங்கல்ல.
சொத்து எதுக்கு மோயுது? இறைக்கிற கிணறுதே,
இத்தனை ஊருக்கும் கொண்டு கொடுத்தா இருக்குமா?
இறைக்கிற கிணறுதே ஊருமுங்க. இறைக்கிற கிணறு தான் ஊருமுங்க. இறைக்காத கிணறு நாருமுங்க.
சரி பெண்ணா, பதினெட்டு பாளையம் ஐம்பத்தோரு கிராமத்துக்கும் கடகடத்தூர் வரையிலும் எல்லா மக்களுக்கும் ஏழை எளிய மக்களுக்கும் அத்தனையும் செய்யணுங்கிற.
ஆமாங்க.
சரி இரு, காட்டு பண்ணாடி எனக்கு காட்டு பண்ணாடி வண்டி போட்டுங்க.
ஆ வண்டியா?
ஆ
சரி சரி, பொடியா இருந்துருங்க.
அப்படி என்று சொல்லி காட்டு பண்ணாடி சென்னிமுத்து கவுண்டரை கூப்பிட்டு வண்டியை போட்டு சொல்லி குன்னுடையா கவுண்டர் தாமரை அரிநாச்சி என்ன விதம் பயணம் மேச்சார் அது சமயோ.
ஓட்ட சொல்லி ஆ வேலையிலே
தானா நானே நன்னோ தான நானோ தன்னோ தானே நானே நன்னோ தான நானோ.
தன்னே தானே நன்னோ தன்னே தானே நன்னோ தன்னே.
ஒரே வண்டி கட்டி மாடி கட்டி வைரமணி ஜோடி ஊட்டி வர கொண்டு நானோ அங்கே தாமரைய கூட்டி கொண்டு
வண்டி கட்டி மாடு கட்டி வைரமணிக்கார பூட்டி அந்த வழிய வழி கடந்து
நேரு நெருங்கோ நரக்காடு ஓசையிடோ கும்ப நேரு நேருங்கோ நானோ அங்கே குருத்து கதை ஓசையிடோ நானோ.
கும்பன் நேரு நேருங்க குருத்து கட்டி யோசையிலே வண்டி கீடு கீடுங்கோ கண்ணே மணியே பரங்க இருவரும்.
அந்த அச்சு நேரு நெருங்கோ நரக்காடு ஓசையிடுவா அச்சு நேரு நெருங்கோ நரக்காடு ஓசையிடுவா வருகிறதன்னா வண்டி அதுதானோ அந்த வானாத்த விட்டல்ல போதானே நானோ.
எப்படி முப்பத்தி ரெண்டு பாளையத்திலையும் ஊரு ஊராக வந்து விநாயகர் கோயில் சங்குபடம் அங்கே வந்ததானே வண்டியை விட்டு இறங்கி வந்தார்.
ஆ ஆ
ஊரு சனமெல்லாம் ஓடி வந்து இருவரிடத்திலையும் தானே அதனால் உங்களுக்கெல்லாம் ஏதேனும் குறைகள் இருந்தா சொல்லுங்க.
ஆஹா.
இந்த ஊருக்கு ஏதாவது வசதி வாய்ப்புகள் என்ன செஞ்சு கொடுக்கணுமோ வேணுங்கிறத நாங்க செஞ்சு கொடுக்குறோம்.
ஆமாங்க. ஆ சாமி, எங்க ஊர்ல பெரிய குறைங்க, பள்ளிக்கூடம் இல்லைங்க.
என்ன அது பள்ளிக்கூடம் இல்லையா?
குழந்தைகள்லாம் படிக்கிறதுக்கு பள்ளிக்கூடம் இல்லைங்க.
ம்
ஒரு பள்ளிக்கூடம் கட்டி கொடுக்கணுங்க.
இருக்கிற பள்ளிக்கூடங்கள் பலதாகியும் கூட கிடக்கிறது.
ஆ அதனால பள்ளிக்கூடம் ஒன்று புதுசாக கட்டணுங்க.
அப்படியே ஆகட்டுங்கள் ஐயா, கட்டி கொடுக்கிறோம்.
ஆஹா ஆஹா.
அடுத்த ஊர்ல வந்தால்
சாமி, எங்கள் ஊரில் பாருங்க, வெண்ணாங்கோயில் இல்லைங்க, கோயில் இல்லைங்க.
விநாயகர் கோயில் இல்லை.
போகிற வழி வார வழியில் ஒரு பொண்ணு மாப்பிள்ளை வந்தாலும் ஒரு ஊர் சரி போகணும்னா விநாயகனை கும்பிட்டு போகணும்னா விநாயகன் கோயில் இல்லைங்க.
அடா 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 அடா, அப்படியா?
விநாயகன் கோயில் கட்டி கொடுங்க.
மிக்க சந்தோஷம் என்று அந்த கிராமத்து மக்களுக்கெல்லாம் தானே எங்க ராமர் ஏரிய ஆட்சி தானே தேடி வச்சது நிலத்திற்கு செலவு செய்து பசிச்சு வரக்கூடியவர்களுக்குத்தானே அன்ன மடங்களும் தண்ணி மடங்களும்
ஆ ஐ ஆ ஆ ஆ
இளப்பாத்தி மண்டகங்களும் சுமதாங்கி கல்லுகளும் இப்படியெல்லாம் மிக தான தர்மங்களை செய்யலாம் என்று அந்த ராமநேரிய நாட்சிதானே சாமி இன்னைக்கு அன்னம்மாடோ
ஆ ஆ ஆ ஆ ஆஹா.
அன்னம்மாடோ தண்ணி மாடோ தண்ணி மாடோ அடனாகத்தனையே அத்தனையும் கட்டி வச்சா
அன்னம்
அன்னம் மாடம் தண்ணி மாடம் அத்தனையும் கட்டி வச்சா அண்ணா தூசை இல்ல கோவிலுக்கு பூசை சுமையை கொண்டு வரக்கூடியவர்களுக்கு அதை இறக்கி வச்சா மறுபடியும் தூக்க முடியாது.
ஆ ஆ முடியாது.
யாராவது தூக்கி விடுறதுக்கு யாராவது வந்தாங்கன்னா தூக்கி விட சொல்லலாம் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க.
ஆ ஆ
அதற்காக சுமதாங்கி கல் என்று போட்டு வைக்கலாம்.
சரி.
ஆமா.
அந்த சுமதாங்கி கல் மேல செமையை வச்சுட்டா அப்ப தூக்கிட்டு போறவர் அப்படியே மேல தூக்கலாம் அப்படின்னு சுமை கொண்டு வருவோருக்கு சுமதாங்கி கல்களும் இன்னும் அன்ன மடங்களும் தண்ணி மடங்களும்
ஆ ஆமா. ஐ ஆ
கோயில் இல்லாத ஊருக்கு கோயில்களும் விளக்குகள் இல்லாத ஊர்களுக்கெல்லாம் அந்த மணி விளக்குகளும் தடங்களும் பள்ளிக்கூடங்களும் அப்படி வருவ வழியிலே வரக்கூடியதற்கு வைக்கோல் போர்களும் இன்னும் வண்டிப்பேட்டைகளும் சலுப்பா வரக்கூடிய தங்கி இருந்து போறது
சரி. மணி விளக்குகளும் சரி. சரி.
ஆமா.
வண்டிப்பேட்டைகளும் இப்படியெல்லாம் சொந்த செலவு செய்து தான தர்மம் எல்லாம் தான் செய்து
ஆ ஏய்
வாராரே.
இடிஞ்ச கோயிலையெல்லாம் எடுத்து கட்டி
ஆ
சரி.
பூசை இல்லாத கோயிலுக்கெல்லாம் பூசைகளை செய்ய சொல்லியும் இப்படியெல்லாம் இதற்கு தான தர்மத்தை செய்து கொண்டு வருகிறார்.
சரி சொல்லி ஆமா.
வளநாட்டிலே உன்னுடைய தருமணம் தாமரையும் மக்ககவன வணக்கவளப்பட்டு குழந்தை
ஏனுங்க
ஓ
கிடைக்கிறதுக்காக இப்படி எல்லாம் தானே
ஒரு கிலோ வாங்க.
ஆ
தர்மங்களையும் தானங்களையும் தான் செய்து வந்துகிட்டு இருக்கிறாங்க வளநாட்டிலே.
வரலாற்றிலே.
இந்த நேரத்திலே இந்த எட்டு நாளா லீவ் விட்டு வாங்காம கை போட்டு இருக்கிற எடுத்து வைக்கிறேன்.
ஆ.